டேய் தகப்பா, எனக்கு எனக்கு இந்த பொண்ண ரொம்ப பிடிச்சிருக்குடா.
மைசன் புடிச்சிருக்கா?
ஆண்டா.
சமந்தி, உங்க பொண்ணுக்கு பாட தெரியுமாக்கும்?
ஏன் தெரு தெருவா பாட வச்சு பிச்சை எடுக்க போறியா?
அது இல்லைங்க மகனே, எனக்கு போர் அடிக்கும் போது மருமகளை பாட வச்சு கேட்டுருவோம்ல.
என்ன டேய், நீ போர் அடிக்காம இருக்கிறதுக்கு பாடுறதுக்கு அவன் ஆல் இண்டியா ரேடியோவா? என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக.
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க?
யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. டேய் தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்றங்கிறத கன்ஃபார்ம் பண்றான். எட்ரா கையா, டே எட்ரா கையா.
மைசன்
எக்ஸ்கியூஸ் மீ, நான் உங்க டாக்டர் கிட்ட செப்பரேட் ஸ்பீக்கிங்.
சொல்லுங்க. ஓ தாராளமா.
பயப்படாதீங்க, இப்ப வந்துருவாரு. போக வேண்டிய இடத்துக்கு போயிருப்பாரு.
ஹை ஹை ஹை, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you. வெக்கமா? I like it. உன் அழகுக்கு முன்னால நான் அடிமையாகிட்டேன். ஐயோ சிரிக்கிறாடா சிரிக்கிறா. உன் சிரிப்புக்கு முன்னால நான் செதஞ்சு போயிட்டேன். I love you very much. Yeah, not touching. My father gap மாரி. I am gentleman. Marriage back I touching. Yeah, now fix the marriage. Bye bye.
என்ன மாப்பிள்ள, பிள்ளைகிட்ட எல்லாம் விளவரையும் பேசிட்டீங்களா?
ம், எல்லாமே நான் பேசிட்டேங்க. பொண்ணு தான் பதிலே பேச மாட்டேங்குது. கூச்ச சுபாவம் போல் இருக்கு. பொண்ணை நல்லா வளர்த்து வச்சிருக்கீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படியே இருந்துட்டா எங்க குடும்பத்துக்கே ரொம்ப நல்லதுங்க.
கவலையே படாதீங்க மாப்பிள்ள, என் பொண்ணு சாகிற வரைக்கும் இப்படியே தான் இருப்பா.
ஏன்?
அவளுக்கு காதும் கேட்காது, வாயும் பேச வராது.
அட பாவிங்களா, எல்லாருமா சேர்ந்து என்ன ஏமாத்திட்டீங்களாடா. இதை ஏன்டா எனக்கு முன்னாடியே சொல்லல?
பெரியவர் உங்ககிட்ட ஒண்ணுமே சொல்லலீங்களா? நான் அப்பவே அவர்கிட்ட சொல்லிட்டேனுங்க. அவர் தான் இப்பேற்பட்ட ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறது உங்க லட்சியம்னு சொன்னாருங்க.
இதெல்லாம் நான் அவங்ககிட்ட சொல்லவே இல்லையே. ஏன்டா எப்படி? ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்து எங்கீங்க?
இப்பதாங்க நகர்ந்துகிட்டே போச்சு.
டேய், உனக்கு நான் மகனா பிறந்தது பெரிய தியாகம்டா. இதை விட என்னடா தியாகம் பண்றது? All program cancel.